Hi friends, இப்போ ரோகிணி தேட்டரில் நம்ம குட் பேட் அக்லி படத்தை செம்மையாக welcome பண்ணுற விதமாக வேற லெவல் மாஸ் பேனர் வச்சிருக்காங்க. அந்த தேட்டரில் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய தேட்டரில் செம்மையான பேனர்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய எல்லா தேட்டர்லையும் செம்மையான மாசான கட் அவுட் ரெடி ஆகியிருக்கு. ஏகே ஃபேன்ஸ் இந்த ஒரு மாஸ் மொமெண்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. குட் பேட் அக்லி படத்தோட செலிப்ரேஷனை பார்க்கணும் அப்படின்னு. ஆல்ரெடி நடந்த வலிமை, துணிவு, விடாமுயற்சி இந்த படத்தை தாண்டி குட் பேட் அக்லி படத்து மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த ஹைப்லேயே நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையான கட் அவுட் பேனர் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக திருநெல்வேலியில பிஎஸ்எஸ் தேட்டர்ல மிக பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட்டை ரெடி பண்ணாங்க. பட் அது அன்பார்ச்சுனேட்லி கம்பி கீழே சரிஞ்சு விழுந்து அந்த கட் அவுட் இப்போ வைக்க முடியல. பட் அந்த கட் அவுட் மட்டும் வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ரெக்கார்டு தான். இது வரைக்கும் இந்தியன் சினிமால அப்படி ஒரு ரெக்கார்டு யாரும் வச்சதில்லை அப்படின்ற மாதிரி செம்ம மொமெண்டா இருந்திருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி அதுல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா யாருக்கும் எந்த வித அடியும் படலை. ஏதாவது அடிபட்டிருந்தா கண்டிப்பா அஜித் சார் இனிமே இந்த மாதிரி நிகழ்வு வரவே கூடாது, நான் அதுக்கு தான் ரசிகர் மன்றத்தை கலைச்சேன் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த நிகழ்வு கண்டிப்பா அவர் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும், மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்படி இருந்தும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் சில ஏரியால கொஞ்சம் பிரம்மாண்டமா மிக உயர் மிகப்பெரிய உயரத்துல கட் அவுட் வச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள நிறைய இடத்துல பிரம்மாண்டமான கட் அவுட் ரெடி ஆகிரும். நாளைக்கு ஃபுல்லா அந்த வீடியோஸ் தான் சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கும். சரி okay friends, good bad ugly படத்தோட செலிப்ரேஷன் பார்க்க நீங்க எவ்வளவு வெயிட் பண்ணுறீங்கன்றது நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.